Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் இந்த வீடியோவில் ஒரு வாத்து குஞ்சியை துரத்தி பிடிக்கிற சிறுத்தையை தான் பார்க்குறோம். இவ்வளோ பயங்கரமான மிருகத்துக்கிட்ட இருந்து அது ரொம்ப ஈஸியாக தப்பி போயிடுச்சு. சாப்பிடாம கூடவே வச்சிருந்ததுனால கொஞ்ச நேரம் பொறுமையாக உட்காந்து நேரம் பார்த்து தப்பிருக்கு. சிறுத்தையும் போனால் போகட்டுமேனு விட்டுடுச்சு. எங்க இந்த வீடியோவில் கிரிக்கெட் மைதானத்துக்குள்ள நுழைஞ்ச புறா ஒன்று அந்த பந்துனாலே அடிபட்டு கீழே விழுந்திருக்கு. கொஞ்ச நேரமா ஒரு அசைவும் இல்லை. என்னடா இது, பாவம் ஒரு புறா இப்படி பாதிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னு நினைச்ச நேரத்துல அசால்ட்டா எந்திரிச்சு வந்திருக்கு. வேகமா அது பறந்து போறதை பார்த்ததும் புறா நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு அங்க இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாரும் கைத்தட்டி சந்தோஷப்பட்டிருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல கிரிக்கெட்டை மறந்து எல்லாரோட பார்வையும் இந்த புறா மேலதான். எங்க இந்த வீடியோல பாக்குற இந்த குட்டி விலங்கை பிடிக்கிறதுக்காக பின்னாடியே ஒரு நரி வருது. கொஞ்சம் கூட பயப்படாம சமயோஜிதமா செயல்பட்டு அந்த நரியையே ஓட விட்டுருக்கு. ஏதோ கண்ணுல மண்ணள்ளி போட்ட மாதிரி அந்த நரி எங்கேயும் போக முடியாம அந்த இடத்தையும் சுத்தி சுத்தி வருது. கண்ணையும் அடிக்கடி தொடச்சிக்கிட்டே இருக்குது. ஆனா இன்னும் பழைய நிலைமைக்கு வர முடியல. இந்த குட்டி விலங்கு எப்படி ஒரு வேலை பார்த்து வச்சிருக்கு பாருங்க. எங்க இந்த வீடியோல நீச்சல் குளத்துல ராத்திரி நேரத்துல குளிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு சர்ப்ரைஸை எதிர்பார்க்கவே இல்லை. அந்த பக்கமா நடந்து தெரிஞ்சிட்டு இருந்த ஒரு அலிகேட்டர் திடீர்னு இந்த நீச்சல் குளத்துல பாஞ்சிருக்கு. உள்ள இருக்கிற ஆட்களையும் சேர்ந்து பிடிக்க ஆரம்பிக்கவும் தப்பிச்சோண்டா அப்படின்னு வேகமா ஓடி வந்திருக்கிறாங்க. மேலே ஏறி வந்ததுக்கு அப்புறமும் விடாம இந்த அலிகேட்டரும் மேல ஓடி வருது. கொஞ்ச நேரத்துல எப்படி எல்லாரையும் ஓட விட்டுருக்கு பாருங்க. ராத்திரி நேரத்துல நல்லா சில்லுன்னு குளிக்கலான்னு பார்த்தா கடைசியில இந்த அளவுக்கு த்ரில்லிங் ஆயிடுச்சு. எங்க இந்த வீடியோல மாடு ஒண்ணு அதோட கண்ணுக்குட்டியோட சேர்ந்து நிக்குது. எதிரில் ஒரு ஆடு வேகமா நடந்து வருது. அந்த ஆடு சண்டைக்கு இழுக்கிற மாதிரி முறைச்சு பார்த்துட்டே வரவும் இந்த மாடு வேகமா ஓடி போய் அதை முட்டிடலான்னு போகுது. ஆனா ஆச்சரியமான விஷயம், அந்த ஆடோட சேர்ந்து இந்த பெரிய மாடும் கீழே விழுந்து கிடக்குது. எங்க இந்த வீடியோல திடீர்னு நம்ம வீட்டு கூரை மேல ஒரு சிங்கம் நின்னா எப்படி இருக்கும் பாருங்க. படியில மெதுவா ஏறி கூரை மேல ஜம்முன்னு படுத்திருக்கு. கீழே இருந்தாதான் ஊர் உலகத்தை பார்க்க முடியாதுன்னு மேல இருந்து எப்படி ரசிச்சிட்டு இருக்கு பாருங்க. தூக்கம் டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாதுன்னு மேல ஏறி படுத்திருக்கும் போல. அதை இங்க இந்த வீடியோல குரங்கு ரொம்ப ஜாலியான விலங்கு அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோட கூண்டு பக்கத்துல போய் நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. இதுதான் ரொம்ப சேட்டை பிடிச்ச விலங்காச்சே. கையை வெளியே விட்டு முடிய பிடிச்சி இழுத்துருக்கு. உடனே உஷாராகி முடியை காப்பாத்திக்கிட்டாங்க. குரங்கை நம்பி பக்கத்துல போய் நிக்க முடியுமா? இங்க இந்த வீடியோல சண்டை போட்டுட்டு இருக்கிற ரெண்டு பூனைகளை பிரிச்சு கொண்டு போறதுக்கான வேலையில தான் இறங்கி இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு சண்டைக்கு முடிவு கட்டியே ஆகணும்னு இந்த பூனை ரொம்ப உக்கிரமா இருக்குது. இதை தெருவுல இருந்து சமாளிச்சு எடுத்து வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு பாருங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல என்னதான் பூங்காவில வளர்த்தாலும் மாமிசத்தோட வாசனையை கரெக்டா மோப்பம் பிடிச்சி வேகமா ஓடி வர நாலு சிங்கத்தை தான் பாக்குறோம். வந்த வேகத்துல ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீட்டுல வரவேற்புக்காக காத்திருக்கிற ஒரு நல்ல பாம்பை தான் பாக்குறோம். பக்கத்துல இந்த கேமரா போனதுக்கே இப்படி கொத்துறதுக்கு ரெடி ஆகுது. வனத்துறைக்கு தகவல் சொல்லி இதை பிடிச்சு கொண்டு போயிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலும் எப்படி ஸ்டைலா போஸ் கொடுத்து உட்கார்ந்து இருக்கு பாருங்க.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கங்காருக்களோட கொஞ்சம் விளையாடி அதை வீடியோவை ஷூட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு லேடியை தான் பார்க்குறோம். இந்த கங்காரு மெதுவாக பக்கத்தில் வந்தது, இதையும் கொஞ்சம் பார்க்குறாங்க. அதோட உண்மையான நோக்கமே வேற மாதிரி இருந்திருக்கு. வந்த வேகத்தில் கேமராவை அடித்து உடைச்சிட்டு அப்படியே இந்த லேடியும் பயங்கரமாக உதைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த குட்டி கங்காரு கிட்ட இருந்து இந்த அளவுக்கு ஒரு எதிர்ப்பை எதிர்பார்க்கவே இல்லை தான். குத்துச்சண்டையில பெரிய ஜாம்பவனா இருக்கும் போலயே. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் ரோட்ல ரெண்டு குட்டி பசங்க நடந்து போறதை பார்க்குறோம். எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு சரசரன்னு ஒரு பாம்பு வந்தது. ரோட்ல அந்த பக்கத்துல தொடங்கி இந்த பக்கமா வேகமா வந்துடுச்சு. நல்ல வேளையா யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. வீடியோல பார்க்கும்போது தான் தெரியுது, கண் தட்டுறதுக்குள்ள அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் வந்துடுச்சு. எவ்வளவு வேகமா ஓடுது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல வீட்டுக்குள்ள நுழைஞ்ச ஒரு பெரிய எட்டுக்கால் பூச்சியை தான் பாக்குறோம். ஒரு ஆளோட உள்ளங்கை அளவுக்கு அவ்வளோ பெருசா இருக்குது. பாக்குறதுக்கு சாதாரணமா இருந்தாலும் இதுலயும் கொஞ்சம் விஷத்தன்மை இருக்குமா. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பெருசாக எண்ணத்தையோ விழுங்கிட்டு எங்கேயும் நகர முடியாமல் படுத்திருக்கிற ஒரு பெரிய மலைப்பாம்பை தான் பார்க்குறோம். வனத்துறையினர் வந்து பத்திரமா தூக்கி கொண்டு போயிருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய பாம்பை நாலஞ்சு பேர் சேர்ந்தாதான் தூக்கவே முடியும். இந்த மாதிரி ஒரு காட்சியை இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படிங்கிறதுனால அந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் சுற்றி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் யானையை பார்க்கறதுக்காக பக்கத்தில் போன ஒரு லேடியை தான் பார்க்குறோம். ஆனால் யானையோட கண்ணெல்லாம் அவங்க போட்டிருக்கிற இந்த குட்டி ஹேண்ட்பேக் மேலே தான் இருந்திருக்கு. கண்டிப்பாக தந்தே ஆகணும்னு பிடுங்கி வாங்கிடுச்சு பாருங்க. யானைக்கு இந்த கியூட்டான பேக் மேலே ஒரு ஆசை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான ஆச்சரியமான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.